வணக்கம். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தற்போது மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கிறது மக்களே. அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் மிக முக்கியமான அறிவிப்பு ஒவ்வொரு ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் வெளியிட்டிருக்கிறார். ஆகையால ரேஷன் அட்டைதாரர்கள் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க மக்களே. இது சம்பந்தப்பட்ட கூடுதல் தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மக்களே கவனம், ரேஷன் பொருட்கள் தொடர்பான குறை அமைச்சர் வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. ரேஷன் கடைகளில் பொருட்கள் விநியோகம் செய்வது தொடர்பான குறைகள் இருந்தால் பொதுமக்கள் புகார் தெரிவிக்கலாம் என அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் தெரிவித்துள்ளார். அனைவருக்கும் உணவு மற்றும் ஊட்டச்சத்து பாதுகாப்பினை உறுதி செய்யும் பொருட்டு தமிழ்நாடு அரசு பொது விநியோக திட்டம், சிறப்பு பொது விநியோகம் திட்டம் ஆகியவற்றின் மூலயமாக அத்தியாவசிய பண்டங்களை குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரேஷன் கடைகளின் மூலம் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இந்த ஒரு நிலையில்தான் ரேஷன் கடைகளில் அனைத்து பொருட்களையும் போதுமான அளவில் இருப்பு வைக்க வேண்டும் என்றும் மக்களுக்கு தரமான பொருட்கள் கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் கேட்டுக்கொண்டுள்ளார். மேலும் ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாலு இரண்டு ஐந்து ஐந்து ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்று மற்றும் ஒன்று ஒன்பது ஆறு ஏழு ஆகிய எண்களில் புகார் தெரிவிக்கலாம் என கூறியுள்ளார். மக்களே, உணவுப் பொருட்கள் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அலுவலகர்கள் மற்றும் குடிமை பொருள் குற்ற புலனாய்வுத்துறை அலுவலகர்கள் ஆகியோர் தொடர்ந்து ரோந்து பணி மேற்கொண்டு கடத்தல் மற்றும் பதுக்குதல் தொடர்பான தடுப்பு பணிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். அத்தியாவசிய பண்டங்கள் மற்றும் கடத்தல் மற்றும் பதுக்குதலில் ஈடுபடும் நபர்கள் மற்றும் அதற்கு உடந்தையாக செயல்படும் நபர்கள் மீது கடத்தலுக்கு பயன்படுத்தும் வாகனங்கள் மீதும் இன்றியமையா பண்டங்கள் சட்டம் அதாவது நூற்றி தொண்ணூற்றி ஐந்தின் படி வழக்கு பதிவு செய்து உரிய மேல் நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கு மக்களே. அதே போல ரேஷன் பொருட்கள் கடத்தல் மற்றும் பதுக்குதல் தொடர்பான பொதுமக்கள் ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐந்து ஒன்பது ஒன்பது ஐந்து ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் என்ற கட்டணமில்லா தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு புகார் தெரிவிக்கலாம்.